உங்கள் அப்பாவுக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்க அப்படின்னா, முதல் மனைவிக்கு நீங்கள் ஒரே ஒரு பையன் வச்சுக்கோங்களேன். இரண்டாவது மனைவி ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஸ்டெப் பிரதர் ஸ்டெப் சிஸ்டர் இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கல்யாணமாகாமல் திருமணமாகாமல் குழந்தைகள் இல்லாமல் இறந்துட்டீங்க. நீங்கள் இறக்குற சமயத்தில் உங்கள் அப்பா அம்மா உயிரோடு இல்லை அப்படின்னா உங்கள் சொத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப் பிரதர் ஸ்டெப் சிஸ்டருக்கு போகும். ஸோ நீங்கள் அந்த சொத்தை பொறுத்து எந்த விதமான ஏற்பாடும் வில்லோ செட்டில்மெண்ட்டோ எழுதினா இப்படி தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் அந்த சொத்து யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா உயிரோடு இருக்கும்போதே நீங்கள் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி வைக்கணும். இன்கேஸ் உங்கள் அப்பாவோட முதல் மனைவிக்கு இன்னொரு பையனோ பொண்ணோ இருந்துச்சுன்னா அந்த அப்பா உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு தான் போகும். நீங்கள் ஒரே ஒரு பையனாக இருக்கிற பட்சத்தில் தான் உங்களோட ஸ்டெப் பிரதர் இல்லைன்னா ஸ்டெப் சிஸ்டருக்கு போகும். ஸோ இன்னொரு சினாரியோ பார்த்தீங்கன்னா, உங்கள் கூட பிறந்த ஒரு பிரதர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி அந்த பிரதர் வந்து இறந்துட்டாரு. அவங்களுக்கு மனைவி குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கும் சமயத்தில் அந்த பிரதர் உயிரோடு இல்லைன்னா அந்த பிரதரோட வாரிசுகளுக்கு கூட போகாது, அந்த ஸ்டெப் பிரதர் ஸ்டெப் சிஸ்டருக்கு தான் போகும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு இன்டர்ஸ்டேட் சக்சஷனாக இல்லாமல் உங்கள் விருப்பப்படி நீங்கள் உங்கள் சொத்துக்களை யாருக்கு வேணால் வில்லோ செட்டில்மெண்ட்டோ எழுதி வைக்கலாம். ஸோ அதனால் பி காஷியஸ். இந்த இன்டர்ஸ்டேட் சக்சஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு யாருக்கு உங்கள் சொத்தை கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறது that is more ஸ்மார்ட்டாக சாய்ஸ்.